திண்டுக்கல்லையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூதனமான முறையில் மோசடி பண்ணிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பண்ணிருக்கிறாங்கன்னா, வாங்க எங்ககிட்ட ஒரு லட்சம் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஐம்பது லட்சமாக திருப்பி கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் கூட நம்புறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்பியிருக்கிறாங்க. நம்பி ஏமாந்து தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இல்லைங்க, கோடி கணக்கில் கொடுத்து ஏமாந்துருக்கிறாங்க நம்ம ஊர் மக்கள். நம்ம ஊரில் எத்தனை சதுரங்க வேட்டை படம் எடுத்தாலும் இவங்க பார்த்துட்டு திருந்தவே மாட்டாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, இன்னைக்கு உதாரணத்துக்கு யார்ட்டாச்சும் ஒரு நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க திரும்ப ரிட்டர்ன் அவங்க வந்து சொன்ன நாள் சொன்ன தேதியில் அந்த பணத்தை திரும்ப கொடுத்துட்டாங்கன்னா அதுவே பெரிய விஷயம். உதாரணத்துக்கு வட்டிக்கு ஒரு சிலர் வாங்குறாங்க. வட்டிக்கு வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு லட்சம் கொடுக்குறாங்களா, மேலே ஒரு பத்தாயிரம் வந்துச்சுன்னா கூட போதும்னு சொல்லி நினச்சிக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணம் வாங்கிட்டு நிறைய பேர் ஏமாற்றிட்டு தான் போகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வாங்கிட்டு ஒருத்தர் வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்குறாரு அப்படின்னாலே வந்தது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி நினச்சிக்கிட்டாலும் அதுவே போதும் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு லட்சம் கொடுத்தேன்னா நீங்கள் எனக்கு ஐம்பது லட்சமாக கொடுக்கணும் அப்படின்னா அது என்ன நியாயம்? இப்போ நான் ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் நூறுரூவா வாங்குறேன் நூறுரூவா வாங்குறேன் திரும்ப கொடுக்கும்போது அவர் என்கிட்ட ஐயாயிரமா நீ திருப்பி கொடுத்துருன்னு சொன்னால் அது எந்த நியாயம், எந்த விதத்தில் நியாயம்? அவர்கிட்ட நான் நூறுரூவா வாங்கிக்கிட்டு நான் ஏமாத்துறேன்னு வைங்க, அவர்கிட்ட நான் நூறுரூவா கேட்குறேன், எப்பா நீ என்கிட்ட நூறுரூவா கொடுத்துருப்பா, நான் உனக்கு திரும்ப உனக்கு வந்து ஐம்பது மடங்கு சேர்த்தி ஐயாயிரமா உனக்கு திரும்ப கொடுக்குறேன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? யாராச்சும் நூறுரூவா வாங்கிட்டு ஐயாயிரரூவா கொடுப்பாங்களாடா, ஏன்னா ஏமாத்தலைன்னு சொல்லி கேட்பாங்க. இதுவே லட்சக்கணக்கில் போனால் அது நியாயமாக தெரியுதா மக்களுக்கு? அப்படி தான் கொடுத்து ஏமாந்துருக்குறாங்க. சாதாரணமான ஆளுங்கள்லாம் கிடையாது, எல்லாம் படித்தவங்க, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு முன்னேறி வரவங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அஞ்சு லட்ச ஐம்பது லட்சமாக திருப்பி தரோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எம்எல்எம் கம்பெனி. இதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா ஐம்பது லட்சம், அஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா ரெண்டரை கோடி, பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா அஞ்சு கோடி அப்படி சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எங்கெங்கெல்லாம் போய் எப்படி எப்படிலாம் ஏமாற்ற முடியுமோ அப்படி எப்படிலாம் போய் ஏமாத்திருக்கிறாங்க. போய் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாவட்டத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் வேறு வச்சுருந்துருக்கிறாங்க. பிரான்ச் வச்சுருந்தது மட்டும் இல்லாமல் அது எல்லாத்துலேயுமே ஆளுங்களும் வேலை செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் யார் வீட்டு காசு, யார் கஷ்டப்பட்டு சம்பாரித்து யார் அதை எடுத்து எப்படி சந்தோஷமாக கொண்டாடுறதுன்னு பாருங்கள். கஷ்டப்பட்டு உழைச்சவங்க பூரா வந்து ரோட்டில் இருக்கிறாங்க. சொகுசாக ஊரை ஏமாற்றி பணத்தை வாங்கி ஏமாற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் வந்து அது வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்தில் தான் போய் முடியும். நம்ம என்னென்ன செய்கிறோம்னு சொல்லி மேலேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கடவுள்னு நினச்சிங்கன்னா கடவுள், இயற்கைன்னு நினச்சிங்கன்னா இயற்கை, கர்மான்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது கர்மா. நம்ம என்னென்ன செய்கிறோம், ஏது இது பண்ணுறோம், சரியா தவறா, தெரியாமல் பண்ணுறோமா, தவறி நடக்குதா, தெரிஞ்சே நடக்குதா, இல்லை இவன் தெரிஞ்சே ஒரு தடவை பண்ணிட்டு திருந்தாமல் மறுபடியும் மற்றவங்களை ஏமாற்ற பார்க்குறானா, அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தையுமே மேலேருந்து ஒருத்தர் கடவுள் அப்படின்ற ஒருத்தர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உதாரணத்துக்கு இருக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் அவர் நடந்து போகிறாரு. அவர் பர்ஸ் இருக்குது, அந்த பர்ஸில் ஒரு பத்தாயிரரூபா பணம் வச்சிருக்கிறாரு. அந்த பத்தாயிரரூபாயிலேருந்து ஒரு நாலு ஐநூறு நோட்டை தவறி கீழே விழுகுதுன்னு இங்கே ஒரு பர்ஸை பார்த்து மடக்கி உள்ளாடி வைக்கும்போது அந்த பணத்தை காணோம் அப்படின்னு சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடீஸ்வரர் என்ன பண்ணுவாருன்னா, சரி ஓகே ரெண்டாயிரரூவா தொலைஞ்சு போச்சா, ஓகே நம்மக்கிட்ட தான் பணமா இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவார். ஆனால் இப்போ இந்த லட்சக்கணக்கில் பணம் தொலைச்சிருக்கிறாங்கல்ல, அவங்களாம் நடுத்தர குடும்பத்து மக்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் புத்து கட்டுற மாதிரி, குருவி கூடு கட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து சேர்த்தி வச்ச காசு அது. ஆசை பேராசையாக மாறி இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு இன்றைக்கி எல்லா பணத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேராசை தான். பேராசை தான் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இது எல்லாத்துக்குமே காரணம். எத்தனை தமிழ் சினிமா வந்தாலும் இவங்க திருந்த மாட்டாங்க. எத்தனை விவேக் சார் மாதிரி அறிவார்ந்த சமூகத்தை சேர்ந்த ம அறிவார்ந்த சமூகம்னு சொல்கிறது அறிவார்ந்த மக்கள் வந்து சொன்னாலும் இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. கவுண்டமணி சார் தமாசில் சொல்கிற மாதிரி இல்லை நான் தலைகீழத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி குதிக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. சொல்லத்தான் முடியும். ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லைன்னா சுய புத்தி வேணும். இந்த எம்எல்எம் கம்பெனியில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் ஏமாந்து போகிறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இதை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. இந்த தப்பு பண்ணுறோம், நம்ம பணம் நம்மக்கிட்ட நிறைய வருது அப்படின்னா இதை வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மூடி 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 வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போய் லாக் ஆகுறாங்க. இதுவே இந்த விஷயம் ஸ்ப்ரெட் ஆனிச்சு அப்படின்னா யாராச்சும் ஒருத்தன் படித்தவன் காதுக்கு போணுச்சுன்னா கூட, யாராச்சும் ஒரு நியாயமான ஒரு ஆள் காதுக்கு போணுச்சுன்னா கூட, இது ஆரம்பத்திலே இன்னொரு நூறு பேர் ஏமாறது காப்பாற்றப்பட்டிருப்பாங்க.